ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஒரே நாடு ஒரே தேர்தல் காலத்தின் கட்டாயம் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தில்லியில் திருமதி அதிஷி தலைமையிலான அமைச்சரவை இன்று பதவியேற்கிறது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. இலங்கை அதிபர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தற்போது நடைபெற்று வருகிறது. பங்களாதேஷுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவின் ரிஷப் பந்த் சதம் அடித்தார். இனி விரிவான செய்திகள். ஒரே நாடு ஒரே தேர்தல் காலத்தின் கட்டாயம் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். இன்று தூத்துக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
ஒரே நாடு ஒரே தேர்தலை பொறுத்தளவுக்கு ஒரு ஹை லெவல் கமிட்டி இல்லை பல பேர்கிட்ட கன்சல்டேஷன் பண்ணது. Senior jurist, academicians, retired judges, இப்போ இருக்கிற ஜட்ஜஸ், அதே மாதிரி பெரிய பெரிய வைஸ் சான்சலர்ஸ், பொதுமக்கள், அதே மாதிரி அரசியல் கட்சிகளினுடைய கருத்துக்கள்லாம் கேட்டு தான் அந்த ரிப்போர்ட் கூட பொதுமக்கள் பார்வைக்கு இருக்கிறது. இந்த நாட்டினுடைய பொருளாதாரம், இந்த நாட்டினுடைய மேன் பவர், நாம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வளர்ச்சியடைந்த நாடாக ஆகணும்னா நம்மளுடைய செலவினத்தை எல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும். எலெக்ஷன்ல நிறைய செலவினங்கள், அதே போல நம்மளுடைய மேன் பவர் அதிகமாக செலவழியும், இதையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது சாத்தியமான ஒன்று. இது காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறது.
பிரதமராக திரு நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற முதல் நூறு நாட்களில் பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை வழங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய மூன்றாவது முறையான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சி. இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியில நூறு நாட்கள் மிகப்பெரிய ஒரு சாதனை செய்திருக்கு. இந்த நூறு நாட்கள்ல ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாம் வளர்ச்சியடைந்த பாரதம் அடைய வேண்டும், அந்த இலக்கிற்கு ஒரு அடித்தளமாக இந்த நூறு நாட்கள் அமைந்திருக்கிறது. இந்த நூறு நாட்கள்ல கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் திட்டங்கள் இந்த நாட்டிற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நூறு நாட்கள்ல முதல் கையெழுத்து விவசாயிகளுக்கு பதினேழாவது இன்ஸ்டால்மெண்டாக விவசாய சன்மான் நிதி கிட்டத்தட்ட பத்து கோடி விவசாயிகளுக்கு இருபதாயிரம் கோடி ரூபாயை முதல் கையெழுத்தாக போட்டார்கள். பதினோரு லட்சம் புதிதாக சகோதரிகளை லட்சாதிபதிகளாக ஆக்கியிருக்கிறார்கள். அதே போல பத்து லட்சமாக இருந்த முத்ரா லோன் இருபது லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. எஃப்எம் ரேடியோ நிலையங்கள் பி சி சிட்டி என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட பதினோரு நகரங்களுக்கு தனியாருக்கான எஃப்எம் ரேடியோவுக்கான அப்ரூவலும் இந்த நூறு நாட்களில் கொடுக்கப்பட்டிருக்கு.
தமிழகத்தின் வளர்ச்சிக்காக நிறைவேற்றப்பட்ட திட்டங்களையும் அமைச்சர் பட்டியலிட்டார்.
தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட ரயில்வேக்கு மட்டுமே ஆறாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் இந்த நூறு நாட்களுக்குள்ள நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள். இப்படி எண்ணற்ற சாதனைகளினுடைய ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி செல்லும் பொழுது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு இந்த நாடு நூறாவது சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது இந்த நாடு உலகத்திற்கு வழிகாட்டி நாடாக, உலகத்திற்கு தலைமையேற்கும் நாடாக, வல்லரசு நாடாக அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கண்ட கனவை நிறைவேற்றும் நாளாக அதை நோக்கி நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்ற இந்த நூறு நாட்கள் வரலாற்றில் ஒரு மிக பெரிய சாதனையை பொன்னெழுத்துக்களால் பொறிக்க வேண்டிய சாதனைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி ஐயா அவர்கள் செய்திருக்கிறார்கள்.
இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்படும் தமிழக மீனவர்கள் உடனுக்குடன் மீட்கப்படுவதாகவும் திரு எல் முருகன் கூறினார்.
நாங்கள் தொடர்ந்து வெளியுறவுத்துறையானது மீனவர்களுடைய விவகாரத்தில் உடனடியாக தலையிட்டு மீனவர்களை மீட்டு கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். மீனவர்கள் கைது செய்யும் பொழுது மத்திய அரசாங்கம், குறிப்பாக நம்மளுடைய வெளியுறவுத்துறை மிக துரிதமாக செயல்பட்டு நம்மளுடைய தமிழக மீனவர்களை நாம் இங்கு கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். மீனவர்கள் எல்லை தாண்டி போகாமல் இருக்கிறதற்கு நாம் பல ஜிபிஎஸ் கருவிகளாமே கூட பொருத்துவதற்கு இந்த கருவிகளை கொடுத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மீனவர்கள் ஆழ்கடலில் போய் மீன் பிடிப்பதற்கு ஊக்குவிப்பதற்காக ஆழ்கடல் மீன் பிடிக்கும் போட்டுக்கான கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் சப்சிடி அந்த ஆழ்கடலில் போய் மீன் பிடிப்பதை அவர்களை ஊக்குவிக்கிறோம். அதே போல இங்கே உள்நாட்டில் மீன் வளம் அதிகம் பண்ணுவதற்காக ஃபிஷ் ராஞ்சிங் என்று சொல்லக்கூடிய மீன் குஞ்சுகளை விட்டு வளர்ப்பதற்கான திட்டங்களை நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம். இந்தியாவிலேயே ஒரு முதல் முறையாக கடல் பாசிக்குன்னு ஒரு பார்க் வந்திருக்குன்னா தமிழ்நாட்டில் ராமநாதபுரத்தில் தான் வந்திருக்கிறது. இப்படி மீனவர்களுடைய நலனுக்காக மட்டுமே அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தும் நோக்கோடு செயல்படுகின்ற ஆட்சி பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஆட்சி.
தில்லி முதலமைச்சராக திருமதி அதிஷி இன்று பதவியேற்கிறார். பிற்பகல் நடைபெறும் இதற்கான விழாவில் தில்லி துணைநிலை ஆளுநர் திரு வி கே சக்சேனா அவருக்கு பதவிப்பிரமாணம் செய்து வைக்கிறார். திரு கோபால் ராய், திரு கைலாஷ் கெலோட், திரு சௌரப் பரத்வாஜ், திரு இம்ரான் ஹுசைன் மற்றும் திரு முகேஷ் அஹ்லவத் ஆகியோர் அமைச்சர்களாக பதவியேற்கின்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
எரிசக்தி துறையில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதென இந்தியாவும் பிரேசிலும் முடிவு செய்துள்ளன. அரசுமுறைப் பயணமாக பிரேசில் சென்றுள்ள பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி அந்நாட்டு எரிசக்தித்துறை அமைச்சர் திரு அலெக்சாண்ட்ரே சில்வேராவுடன் நடத்திய பேச்சுக்களுக்குப் பின்னர் வெளியிடப்பட்ட கூட்டறிக்கையில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய முதலீட்டுக்கான வாய்ப்புகளை கண்டறிவது, வர்த்தகத்தை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை பரஸ்பரம் மேற்கொள்வது என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் காணொலி வாயிலாக இன்று ஆலோசனை மேற்கொண்டார். மாவட்ட ஆட்சியர்கள் பங்கேற்ற இக்கூட்டத்தில் வடகிழக்கு பருவமழை பாதிப்புகளை தடுப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. சர்வதேச கடற்கரை தூய்மை தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி நாடு முழுவதும் கடற்கரை பகுதிகளில் தூய்மைப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. சென்னையில் நடைபெற்ற கடற்கரை தூய்மைப் பணிகளில் பங்கேற்ற கடலோர காவல்படையின் I G Thiru Danny Michael எமது செய்தியாளரிடம் பேசினார்.
இன்னைக்கு ஒரு டார்கெட் மினிமம் ஒரு ஃபிஃப்டீன் டன்ஸ் குறிக்கோளாக வச்சிருக்கிறோம். முக்கியத்துவம் என்னன்னா, அந்த கிளீனிங்லயும் டெப்ரியை செப்பரேட் பண்ணுவோம். சில கிளாஸஸ் இருக்கு, சில பேர் இங்க வந்து தூக்கிட்டு உடைச்சிட்டு போடுறாங்க. அந்த கிளாஸ் வந்து ஹார்ம்ஃபுல்லா இருக்கும். சில மெட்டல் பார்ட்டிகல்ஸ் இருக்கு, சில பிளாஸ்டிக் பொருட்கள் இருக்கு. அது இல்லாம தேவையில்லாத சிகரெட் பட்ஸ்ல இருந்து எல்லாம் பொறுக்கிட்டு அதுல கேட்டகரி பண்ணிட்டு அதுல டேட்டா எடுப்போம். எந்தெந்த மாசு பொருட்கள் எந்தெந்த விதத்துல இங்க வந்து சேருது, அதுக்காக ஆஃப்டர்வர்ட்ஸ் அதோட ப்ரிவென்ட் பண்றதுக்காக என்னென்ன எஜுகேஷன் பண்ணணும். இதையும் ஒரு பப்ளிக் பிளேஸா நினைச்சு கடற்கரை ஒரு புண்ணிய ஸ்தலம் மாதிரி நினைச்சிட்டுனா, ஸோ நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். நம்ம வந்து ஏதாவது குப்பை போட்டால் அந்த குப்பை நம்ம எடுத்துட்டு போனா எல்லாரும் இதே ஃபாலோ பண்ணா ரொம்ப ஈஸியா இருக்கும்.
இலங்கை அதிபர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தற்போது நடைபெற்று வருகிறது. இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை நான்கு முப்பது மணி அளவில் நிறைவடையும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பதிமூன்றாயிரத்து நானூறு வாக்குச்சாவடிகளில் பலத்த பாதுகாப்புக்கிடையே வாக்குப்பதிவு நடைபெற்று வருவதாகவும் அவர் மேலும் தெரிவிக்கிறார். இன்று காலை வாக்குப்பதிவு தொடங்கியதும் தமது வாக்கினை பதிவு செய்த அந்நாட்டு அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கே ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டியது அவசியம் என்று கருத்து தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் திரு சஜித் பிரேமதாசாவும் வாக்கினை செலுத்திய பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். ஜனநாயகத்தை பாதுகாக்க தேர்தல் அவசியமாகிறது என்று அவர் குறிப்பிட்டார். ஜப்பானில் கனமழை எச்சரிக்கையை அடுத்து இரண்டு நகரங்களைச் சேர்ந்த முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வஜிமா நகரைச் சேர்ந்த பதினெட்டாயிரம் பேரும் சுசுவைச் சேர்ந்த பனிரெண்டாயிரம் பேரும் ஹோன்ஷு தீவில் உள்ள இஷிகாவா பகுதிக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அதிகனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வெள்ளப்பெருக்கு மற்றும் மண்சரிவு ஏற்படக்கூடும் என்றும் அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பங்களாதேஷுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவின் ரிஷப் பந்த் சதம் அடித்தார். சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மூன்றாவது நாளான இன்று மூன்று விக்கெட் இழப்பிற்கு எண்பத்து ஒரு ரன் என்ற நேற்றைய ஸ்கோருடன் இரண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்து ஆடிவரும் இந்தியா சற்றுமுன் வரை நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று நாற்பத்து மூன்று ரன் எடுத்துள்ளது. ரிஷப் பந்த் அபாரமாக ஆடி சதம் அடித்து நூற்று ஒன்பது ரன்னுக்கு ஆட்டமிழந்தார்.
இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி புதுச்சேரியில் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதனையடுத்து பேட் செய்த ஆஸ்திரேலியா தொடக்க முதலே விக்கெட்டுகளை இழக்கத் தொடங்கி நாற்பத்தொன்பது புள்ளி நான்கு ஓவரில் நூற்று எண்பத்து நான்கு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. போலந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அன்மோல் கார்ப் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினேழு, இருபத்தொன்று பதினாறு என்ற செட் கணக்கில் டென்மார்க்கின் அமலி சோல்ஸை வென்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவில் லக்ஷய் சர்மா மற்றும் ஷஷாவத் தலால் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். ஆடவர் இரட்டையர் பிரிவில் ரவிகிருஷ்ணா அக்ஷன் செட்டி இணையும், சங்கர் பிரசாத் உதயகுமார் இஷாந்த் பட்நாகர் இணையும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவில் அனாஹா அரவிந்தா பாய் ரித்திக் கவுர் டூர் இணையும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஒரே நாடு ஒரே தேர்தல் காலத்தின் கட்டாயம் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தில்லியில் திருமதி அதிஷி தலைமையிலான அமைச்சரவை இன்று பதவியேற்கிறது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. இலங்கை அதிபர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தற்போது நடைபெற்று வருகிறது. பங்களாதேஷுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவின் ரிஷப் பந்த் சதம் அடித்தார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.